வணக்கம், நான் உங்க அடக்கி சார். இதுக்கே வரல அதுக்கே வரல, ஒன்பது நாளா வந்து சமைஞ்ச புள்ள மாதிரி உட்காந்துருக்க மீசக்காரு சொல்றாரு, யாரு காசு போட்டு யாரு தீனி போட்டு காசு போட்டு எச்ச காசு போட்டு சம்பளம் கொடுத்து சம்பளம் கொடுத்து வச்சிருக்காங்கன்னு தெரியல. கேட்டா தடா படாம அவர் மாதிரி உன்னை வாய்ஸ் முழுக்க உள்ள வச்சிருக்கணும். நான் கூட நேர்மையான நினைச்சேன். நீ ஒரே ஒரு கர்நாடக மாநிலத்தை ராஜ்குமாரை கடத்திட்டு போன, வீரப்பனை கடத்திட்டு போன மாதிரி மீடியேஷனுக்கு உனக்கு சென்ட்ரல ஒரு பஞ்சாயத்து ஆளை கூப்பிட்ட மாதிரி கூப்பிட்டதுனாலதான் உனக்கு பேரு, நல்லா புரிஞ்சுக்கோ. ஆனா அதையே வந்து நீ ஒரு அட்வான்டேஜ் எடுத்துட்டு நீ பண்ற அட்டகாசம் கேவலமான ஆட்சிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அது ஊடகத்துறையில இருந்துட்டு அந்த ஊடகத்தையும் சேர்த்து நீ ஆடு ஆடு வைக்கிறது தெரியுமா? ஆக்சுவலி எங்க போன, எங்க நம்ம ஸ்கூல்ல ஒரு பொண்ணு இருந்துச்சுல, அந்த இடத்துக்கு வரல, பேச வரல. அந்த கட்சி ஆகட்டும், நாடக கோஷ்டி ஆகட்டும், இந்த மீசக்கார ஆகட்டும் பேச வரல. அதே மாதிரி யாரு இந்த சாராயம் காய்ச்சினீங்களா, விஷ சாராயம், அதை குடிச்சு இறந்தவங்களுக்கு கேட்க வரல மீசக்காரு நாடக கட்சி. அதே மாதிரி இப்போ என்னன்னா நம்ம இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம், கரூர் சம்பவத்தை இவ்வளவு பேசுறாங்கல்ல, கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் எண்ணூர்ல ஒன்பது தொழிலாளர்கள், வடமாநில தொழிலாளர்கள், அவங்களுக்கு ஓட்டு இல்லை, அதனாலதான் நாடக கோஷ்டி போல. பிளஸ் இந்த மீசக்கார பேச துப்பு இல்லை. அவங்க அப்பெல்லாம் எங்க போனீங்க, வர துப்பு இல்லை, ஆனா கேட்க மட்டும் வந்துட்டீங்க. இப்ப கரூர்ல நீங்க பண்றது அரசியல், அராஜக அரசியல். அதனால நான் சொல்றேன், நம்ம சேனல் தயவுசெஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அதே மாதிரி இங்கெல்லாம் ஏன் வந்தீங்கன்னு கேட்கல, கரூருக்கு ஏன் வந்தீங்க ஒவ்வொரு ஆள் கேட்கறது ஏன் வந்தீங்க எதுக்கு பண்ணீங்க கேட்கல. மிச்ச இடத்துக்காக ஏன் போதும் கேட்கறாங்க. அறிவு கேட்ட ஜென்மங்களா, இங்க ஏன் வந்தீங்கன்னு ஒரு ஆள் கூட கேட்கல. ஒரே ஒரு அடிமட்ட தொண்டனாகட்டும், மக்களாகட்டும், பொதுமக்களாகட்டும், ஏன் வந்தீங்கன்னு ஒரு ஆள் கூட கேட்கல. மிச்ச இடத்துக்கு ஏன் போதும் கேட்கல. தெளிவா பார்த்துட்டு பேசுங்க பேசுங்க. ஏன் வரல ஏன் வந்தீங்கன்னு கேட்கல. கரூருக்கு இத்தனை பேர் ஏன் வந்தீங்கன்னு கேட்கல. ஏன் வந்து ஆஹ் அதாவது என்ன சொல்றது, ஆஹ் வந்தீங்கன்னு கேட்கல. ஒரு மாத்தி ஒண்ணு மாத்தி ஒண்ணு மாத்தி வந்தீங்கன்னு கேட்கல. ஏன் வந்து ஒரே ஒரு துயர சம்பவத்துக்கு போல, மத்தது இந்த ஸ்கூலுக்கு ஒரு பொண்ணு இறஞ்சில அதுக்கு போல. அதே மாதிரி நீங்க காய்ச்சின உங்க ஆளுங்க காய்ச்சின விஷ இருந்தாங்களே அதுக்கு அதுக்கு போல. அதே மாதிரி இந்த இப்ப கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் எண்ணூர்ல ஒன்பது வடமாநில தொழிலாளர் இருந்தாங்க, அதுக்கு போல. அப்பெல்லாம் எங்க போனீங்கன்னு கேக்குறாங்க. இங்க ஏன் வந்தீங்கன்னு கேட்கல. நல்லா புரிஞ்சுக்கோங்க, பொதுமக்கள் ஏன் வந்தீங்கன்னு கேட்கல. நாடகோஷ்டியா நாடகோஷ்டியில ஒரு அடிமட்ட தொண்டனாச்சும் எண்ணூருக்கு நடந்த ஒன்பது பேர் இறந்ததுக்கு ஒரே ஒரு பதிவு, ஒரு போட்டோ வைக்கல, ஒரு பதிவு வைக்கல. கேவலமான அரசாங்கம், அராஜக அரசாங்கம் நடந்துட்டு இருக்கு ஆட்சி. சொல்ற காசை வாங்கிட்டு காசுக்கான பொருளை வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த மாதிரி அராஜக ஆட்சி நடத்திருக்க கட்சிக்கும் அதோட கூட்டணி சேர்ந்த கட்சிக்கும் தயவு செஞ்சு சொல்ற ஓட்டு போடாதீங்க, சரிங்களா? நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.